உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே இருநூத்தி பனிரெண்டை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்று யாரெல்லாம் கேள்வி கேட்கிறாங்கன்னு பார்ப்போம். கணேஷ் ஐயா, நான் கடகராசி, கடக லக்கணம், அமாவாசை பிறவி, பத்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் உள்ளார், பத்தாம் வீட்டில் சனி அமர்ந்து உள்ளார். நான் என்ன தொழில் செய்தால் சிறப்பாக இருக்கும் சார்? கடக லக்கணத்திற்கு பத்தாம் பாவாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாம் இடத்துல, சரிங்களா? மதி யூகத்தை வைத்து வருமானம் ஈட்டக்கூடியது. பத்தில் சனி, கமிஷன் business, அப்போ புரோக்கரேஜ், இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஐந்தாம் இடம்ங்கிறது வியூகம் வகுக்கிறது, அப்போ புரோக்கரேஜ். ஆக பத்தாம் பாவாதிபதி யார்? செவ்வாய். ஆக மிஷினரிஸ், வாகனம், வீடு, காலி இடம், இதெல்லாமே வந்து என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது கேள்வி. கரெக்ட் டேட்டா பொறுத்து கொடுத்துருக்கணும். என்ன தொழில் செய்யலாம்? நிறைய பேர் டேட்டா பர்த்தே கொடுக்கறது இல்லை சாமி. பூமணி சார், எனக்கு ஒரு டவுட். நாக தோஷம் இருக்கிறவங்க சுத்த ஜாதகம் கல்யாணம் பண்ணா டெத் ஆயிடுவாங்கன்னு சொல்றாங்களே, அது ட்ரூவான்னு சொல்லுங்க சார். பாருங்க சார், இந்த நாக தோஷம் என்பது நூல்களிலேயே இல்லையே எங்கேயுமே. நாங்களும் எவ்வளோ வீடியோலாம் போடுறோம். ஒரு ரூமர்ஸ் astrology யில் கிளப்பி விட்டாச்சுன்னா அது ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகிடும். அதை இல்லை அப்படின்னு நான் வந்து என்னுடைய அனுபவத்தை நான் ப்ரூவ் பண்ணுறேன்னா எனக்கு ஜோதிடம் தெரியாதுன்றுவாங்க, அவ்வளோதான். உண்மையிலே ஜோதிடம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள எதையாவது ஒன்று ஒன்று புதுசு புதுசாக உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நிறைய டாபிக் ஓடுமே, இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்ததா? நான் இதுவரைக்கும் அந்த பராசரர் மெத்தடில் நான் படித்த நூல்கள், அனுபவம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ரெண்டில் ராகு இருக்குன்னா என் மனைவிக்கு ரெண்டில் ராகு இருக்குன்னு வைங்க. எனக்கு ரெண்டில் ராகு செவ்வாயோடு இருக்கும், அவங்களுக்கு ரெண்டில் ராகு சந்திரனோட இருக்கும். கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ என்னடான்னா வாய் திறந்தோம்னா ஆர்குமெண்ட்டாகவே வருது, புரியுதுங்களா? யாராவது ஒருத்தங்க மௌனமாக இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை சால்வ் ஆகுது. இதை தான் வருங்கால சந்ததிகளுக்கு இந்த மாதிரி நிலைமை போய் சேரக்கூடாதுங்கிறதுனால நானே அனுபவசாலியே என்னையே சொல்கிறேன். எனக்கு ரெண்டில் ராகு தோஷம், மனைவிக்கு ரெண்டில் ராகு தோஷம். அப்போ ரெண்டு பேருக்குள்ளார அந்த பேச்சு, புரிதல், இந்த வார்த்தைகள் விடுறது, சேவிங்ஸு ரெண்டு பேருக்குமே கிடையாது சேவிங்ஸ்.
அந்த மாதிரி இதை வந்து மீறி இது மாதிரி செஞ்சீங்கன்னா யாராவது உயிருக்கு ஆபத்தாயின்னு சொல்கிறான் பாருங்க, அவங்கள தான் கூப்பிட்டு நல்லா ஆராய்ச்சி பண்ணணும். எத்தனை உயிர் போயிருக்கு ராகு தோஷத்தினால, எத்தனை உயிர் போயிருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் சொல்ல போனால் ரெண்டு பேருக்குமே லக்கணத்தில் கேது ஏழுல ராகு கல்யாணம் பண்ணவங்க அவங்கெல்லாம் நான் வந்து இங்கே சர்வே எடுத்து எப்படி உணர்றீங்கன்னா, சார் தயவுசெய்து இது மாதிரி சேர்க்காதீங்கன்ட்டு போகிறாங்க. ஒரு ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு ரூமர்ஸ் கிளப்பி விட்டாக்கா லட்சக்கணக்கான வியூ வரும். நான் ஃபேக்டை சொல்கிறேன், புரியுதுங்களா? ஆக உண்மையை சொல்லும் பொழுது அது அளவாக தான் பார்த்துருப்பாங்க. அந்த அந்த வீடியோலாம் அந்த அளவுக்கு போயிருக்காது. ஏழில் கேது எப்படிப்பட்ட வரணமைங்கிறத பார்த்துருக்கீங்க. உயிரெல்லாம் போகாது சாமி. நாமளும் ஒரே இடத்துல உட்காந்து இருபத்தஞ்சி வருஷமாக ஜாதகம் பார்த்துட்டு தான் இருக்கோம். எத்தனை பேருக்கு கேரண்டியாக கொடுக்குறோம். சரியா? யார் ஆசிரியருக்கு படிக்கலாம்? விமல் சச்சி வந்து நைஸ் வீடியோ சார்ன்னு இருக்கார். ஐயா, ஒரு மீன லக்கணம், கடக ராசி பெண், ஏழாம் அதிபதி ஆறில், எட்டாம் அதிபதி ஏழில். அவருக்கு மறுமணம் செய்யும் பொழுது பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்றோம் எனில், இப்போது அவரது கணவர் மற்றும் மறுமண வாழ்வின் நிலை அறிய பதினொன்றாம் இடத்தின் இடத்திற்கு ஏழாம் இடத்தை பார்க்கணுமா, அல்லது பதினொன்றுக்கு உண்டான அதிபதியை பார்க்கணுமா? பதினொன்றுக்கு உண்டான தான் பார்க்கணும். ஏழாம் பாவம் வந்து ஆல்ரெடி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. டேட்டா பர்த்து கொடுத்துருக்கிறார் இருபத்தாறு எட்டு எண்பத்தொன்று, இருபத்தாறு எட்டு எண்பத்தொன்று, எட்டு பத்து, எட்டு ரெண்டு. மீன லக்கணம். அதான் ஏழாம் பாவாதிபதி ஆறில், எட்டாம் பாவாதிபதி ஏழில். இனிமேல் இவங்க பதினொன்னா தான் பார்க்கணும். பதினொன்றாம் இடம் இளையத்தாரன்னு வரும்போது பதினொன்றில் கேது இருக்கிறதுனால ஆல்ரெடி மேரேஜ் ஆகி அவங்களும் டைவர்ஸ் ஆனவங்க தான் கல்யாணம் பண்ண முடியும். இந்த கேதுனுடைய திசை நடந்துகிட்ருக்கு. சனி புத்தி, சனி ஏழாம் இடத்துலேருந்து புத்தி நடக்கும்பொழுது இந்த டேட்டுக்குள்ளார இந்த கேபி சிஸ்டத்தினுடைய விதிமுறைப்படி திருமணம் நடக்கலாம். ஏழாம் பாவகத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய கோள், ஏழில் இருக்கக்கூடிய கோள் அந்த பாவகத்தை இயக்கும். அதே தீய கிரகமாக இருந்ததுன்னா தடையும் உண்டு பண்ணும். சரிங்களா? ஆக நீங்கள் பதினொன்றாம் இடத்துக்கு ஏழெல்லாம் பார்க்காதீங்க, பதினொன்றாம் இடத்தை பாருங்கள்.
ஆறுமுகம், நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல பதிவுகளை அருமையாக விளக்கமாக கொடுத்ததற்கு நன்றி ஐயா. நன்றி சார். தனுசு லக்கணமும் தசாபுத்தியும். ஐயா வணக்கம். எனது பிறந்த தேதி கொடுத்துட்டாரு. ஊட்டி, கோயம்புத்தூர், ரைட். யார்கிட்ட போய் நான் ஜாதகம் பார்த்தாலும் நான் வெளிநாட்டில் வேலை பார்ப்பேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் தமிழ்நாட்டை இன்னும் தாண்டவில்லை. உண்மையில் எனக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கும் யோகம் உண்டா, இல்லை என்னை நானே ஏமாற்றிக் கொள்கிறேனா? எனக்கு இப்போது சந்திர திசை நடக்கிறது, அடுத்து வரும் செவ்வாய் மற்றும் ராகு எப்படி இருக்கும்னு கேட்கிறாரு. வெளிநாடுங்கிறதுங்க அது வந்து லக்கணத்துக்கு மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு இதெல்லாம் நம்ம ஊரை விட்டு அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடியது, வெளியூரை குறிக்கக்கூடியது. அதனால சொல்லியிருப்பாங்க. இருபத்தெட்டு பன்னெண்டு எண்பத்தி எட்டு லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவம். இப்போ லக்னாதிபதி வக்ரம். எப்போ லக்னாதிபதி வக்ரமாச்சோ அவங்க வந்துட்டு மைக்ரேட் ஆகி வேறு ஊருக்கு போவாங்க. இப்போ எனக்கு வந்து லக்னாதிபதி வக்ரம், உங்கள் லக்கணம் தான். நான் வந்து இப்போ வெளியூரில் வந்து இங்கே ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷமாக அங்கே இருக்கேன். அது மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன க்ளூ. அவங்க சொல்கிறது நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க. சந்திரன் ஒம்போதுலேருந்து திசை நடந்தாலே வெளியூர் தான் குறிக்கும். வெளிநாடு தான் போகணுங்கிறது இல்லை சாமி, வெளியூரே நீங்கள் போகலாம். இப்போ புதன் புத்தி போயிட்டுருக்கு. புதனில் வந்து நீங்கள் செவ்வாய் திசை வந்து உங்களுக்கு யோகமான திசை. அது ராகு அப்படிங்கிறது வெளிநாட்டுக்கோள், அதனால சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஜோதிடம் சொன்னது தப்பில்லை. பெண் மீனராசி, என் மனம் மிகவும் குழப்பமாக சூழ்நிலையில் உள்ளது. அதுதான் நீங்கள் வந்து உங்களுக்கு சசிகலா ஒன்று கேட்டிருக்காங்க. இருபத்தெட்டு ஒன்று அறுபத்தெட்டு. ஆனால் டைம் எல்லாம் போடல, அது என்ன டைமானு என்னன்னு தெரியல. அது ஓகே. நீங்கள் மனம் குழப்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க பொதுவாக மீனராசினுடைய இயல்பு. ஜலராசியெல்லாம் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கன்ஃபியூஸ். அதில் கொஞ்சம் தெளிவானவங்க ஜலராசியில் விருச்சிகம், கடகம் நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு குழப்பத்தில் மீனம், அடுத்த குழப்பத்தில் உள்ளது கடகம். அப்புறம் ஓரளவுக்கு நல்லாவே லே எப்பயாவது ஒரு டைம் டப்புன்னு குழப்பம் வந்துச்சுன்னா முடிவெடுக்க மாட்டாங்க யார், விருச்சிகம். அதனால் மீனராசி எதாக இருந்தாலும் குழப்பத்துக்கு தெளிவு, ஒரு நல்ல ஆலோசகரோட எப்போதுமே அவங்களோட ட்ராவல் பண்ணுங்க, பெஸ்ட். சென்னை, பொதுவாக புதனுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது என்பார்கள். என் என்னுடைய புதன் திசையில் சந்திர புத்தி கெடுபலன் செய்யுமா, வேலையில் வாழ்க்கையில் பிரச்சனை வருமானு கேட்கிறார்.
பத்து ரெண்டு எண்பத்தெட்டு. சார் பொதுவாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆகாதுன்னா சூரிய திசையில் சந்த இது சந்திர புத்தி கெடுதல் செய்யுமா அல்லது சனி கெடுதல் செய்யுமான்னு பாவக ரீதியாக தான் சார் பார்க்கணும். பத்து ரெண்டு துலாம் லக்கணம், துலாம் ராசி, புதன் திசையில் சூரிய புத்தி, அடுத்தது சந்திர புத்தி. அதாவதுங்க உங்கள் லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி, சரிங்களா? அடுத்தது பத்து குடையவனுடைய புத்தி. தொழில் வகையில் குழப்பங்கள் வரும். புதன் திசையில் சந்திர புத்தி பதினேழு மாதங்கள். பொதுவாக உங்களுக்கு ஒன்பது குடையவன் வக்கரமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது. அதே மாதிரி உழைப்பைத்தான் நம்பணும். அதிர்ஷ்டத்தை நம்பினீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஆக நல்லா இருக்கும் உங்கள் ஜாதகப்படி, அது நல்லா இருக்கும். மாரிமுத்தவர்கள் வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன். லட்சுமி, திருவண்ணாமலை. தலையில் நோய் பிரச்சனை எப்போது சரியாகும்? கணவர் குழந்தைகள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இளைய சகோதரர் எப்படி இருப்பார்? தந்தைக்கு ஆரோக்கியம் எப்படி? இவ்வளோ கேள்விகளை கேட்குறீங்க. பொதுவாக ஒரு பெண் ஜாதகம் என்பது கணவன் வீட்டிற்கு செல்லும் பொழுது அதனுடைய எண்ட் ஆஃப் the stage வருதுன்னு சொல்கிறோம். ஏன்னா அங்கே ஒரு புதிய உலகம். அங்கே போய் கணவனுக்கு எப்படி இருக்கும், மாமியார் எப்படி கவனிச்சுக்குவாங்க, மாமனார் உறவு எப்படி இருக்கும், நாத்தனார் உறவு இப்படி பார்க்கணும். நீங்கள் ரிவர்ஸில் வந்து நீங்கள் நீங்களே இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே ஆகி போச்சு. உங்களுக்கே உங்கள் வாரிசுகள் ஜாதகத்தை வச்சு தான் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போதைக்கு தீர்மானிப்போம். இதில் இளைய சகோதரர் எப்படி இருப்பார், அப்பா எப்படி இருப்பாங்க, அவங்க ஆரோக்கியம்னா நீங்கள் நேராக அப்போலோ ஆஸ்பத்திரியில் தான் போய் கேட்கணும் ஆரோக்கியங்களை. ஜோதிட சாஸ்திர ரீதியாக அவருடைய ஜாதகத்தை பார்த்து வேணால் கேட்கலாம். ஃபாதருடைய ஜாதகத்தை கேட்கணும், சரிங்களா? திருவண்ணாமலையில் பிறந்திருக்கிறீங்க. விருச்சிக லக்கணம், தனுசு ராசி, தலையில் பிரச்சனை. அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு நோய் ஹெட்டு, தலையில் பிரச்சனைகள் இருக்கும். ஆக ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நோய் வந்து நான் பேசியிருக்கேன். அதை போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கு எது நோய் பாவகம். தலையில் பிரச்சனைன்ன உடனேயே நான் வந்து உங்களை லக்கணம் விருச்சிகமானு கேட்டிருப்பேன். ரைட், நாம் வந்து எப்போதுமே அதை கேஷுவலாக நம்ம பார்க்குறோம். அப்போ லக்கணத்தை போட்டாலே வந்துருச்சு. இது ஆறில் வந்து ஆறாம் பாவாதிபதி வலுவாக இருக்கான். அது மாதிரி வலுக்கக்கூடாது. ஆறில் ஆறு யாருக்கெல்லாம் வலுக்குதோ அவங்க நோயினுடைய தாக்கங்கள் அதிகரிக்கும். அந்த திசை வரும்போது இன்னும் ஜாஸ்தியாகும். அந்த திசை உங்களுக்கு வராது, சரிங்களா? இந்த புத்தி வரும். குரு திசையில் சூரியன் சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் புத்தி வரும்பொழுது அந்த ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாகும். குழந்தைகள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கணவர் ஏழுல சனி, ஏழு கூடையவன் ஆறில். பொதுவாக ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் எல்லாம் பழைய ஒரு விஷயமாக இருக்கும். பெண் குழந்தைக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இளைய சகோதரன் மூன்றாம் இடம், மூணு கூடையவன் ஏழில் சனி திக்பலம். அதனால் உங்கள் தம்பி நல்லா இருப்பார். செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு காரகன். ஆக சகோதரர் நன்றாக இருப்பார். தகப்பனாருக்கு உண்டான கிரகம் பாக்கியஸ்தானத்தில் கேது, ஒன்பதாம் பாவாதிபதி குரு சேர்க்கை. அதனால் அவர் தீர்க்காயுஷாக இருப்பார். இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். தலைநோய் தலைநோய் வந்ததுக்கு காரணம் லக்கணம் விருச்சிகம். என்ன தொழில் செய்யலாம்? கடக லக்கணம். V M Kannan. He sir, your astrology predictions exactly correct hundred percent. வாழ்த்துக்கள். My date of birth, place of birth எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. கேள்வி கேட்கல. கடக லக்கணத்துக்கு அந்த வீடியோவை பார்த்துருப்பார்னு நினைக்கிறேன். நூறு சதவீதம் எல்லாம் சரியாக இருக்குன்னு இருக்கிறாரு. பார்ப்போம். இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டென் டென் ஏஎம். லக்கணத்துக்கு நேர் பத்தில் ராகு, பத்தாம் பாவாதிபதி செவ்வாய், லக்னாதிபதி ஒன்றா சேர்ந்துருச்சு. அழகாக வந்து உங்களுக்கு நிறைய தொழில் சொல்லியிருக்கேன். பெட்ரோல் பங்க், பெட்ரோலியம் ப்ராடக்ட், அதே மாதிரி பில்டிங் பில்டர்ஸ், அதே மாதிரி வீடு கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கடைகள், கெமிக்கல்ஸ், ஆல் கெமிக்கல்ஸ், இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு போடலதில். அதே மருத்துவத்துக்கும் தொடர்பு இருக்கு. நல்ல டாக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும். ஒரு லக்கணத்தை எடுத்தால் எல்லாரும் ஒரே தொழில் செய்ய முடியாதுல்ல. பத்தாம் பாவாதிபதி யார் வீட்டில் நிற்கிறார், பத்தாம் பாவகத்தில் என்ன கோள் இருக்குது, லக்னாதிபதி நிலை, இதெல்லாம் பார்த்து போட்டிருக்கேன்.
ஃபைனான்ஸ் தொழில் யார் செய்யலாம்? ஆதிஷ் ஐயா, நான் மீனம், ரேவதி நட்சத்திரம், நான் ஃபைனான்ஸ் தொழில் செய்யலாமா? எனக்கு தெரிஞ்ச நண்பர் கரூர்லேருந்து மயிலாடுதுறையில் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறாரு, மீனராசி. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளாக பழக்கம், தெளிவாக அங்கேயே பண்ணிகிட்ருக்கார். மீனராசி எங்கே ஃபைனான்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த கரூர் ஃபைனான்ஸ் வந்து அந்த வீடுகளுக்கெல்லாம் கொடுத்து வாங்கணும். வார வாரம் ஒரு லைன் போட்டு போகிறீங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுங்க. வேறு பெரிய ஒரே இடத்துல கொண்டு போய் பத்து லட்சத்தையும் கொடுத்துட்டு கம்பெனியில் அந்த கம்பெனி ஏதாவது லாஸ் ஆச்சுன்னா டோட்டலாக உங்களுக்கு சேர்த்து லாஸ் ஆகிடும். ஏழரை வேறு போயிட்டுருக்கு இல்லையா? செய்யலாம், சிஸ்டமேட்டிக்காக நான் சொன்ன மாதிரி செய்யணும். Share market your horoscope sir, லக்னத்தில் சுக்கிரன் ராகுக்கு என்ன பலன் சொல்லுங்க. சுக்கிரன் பிளஸ் ராகு, சுக்கிரன்னா பணம், ராகு அங்கே ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா பணக்கார ஆசையை தூண்டிவிடும் லக்னத்திலே இருந்ததுன்னா. ஆக என்ன திசாபத்தி நடக்குதுன்னு உங்களுக்கு பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்குங்க. பேராசை பெருநஷ்டமாக ஆயிடக்கூடாது. கன்னியா லக்கணம் ஒம்போதுல ராகுன்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க. டேட்டா பொறுத்து கேள்வியே இல்லையே சாமி, என்ன கேள்வி? வணக்கம் ஐயா, மகன் யோகேஸ்வரன், இவருக்கு விருப்பம் இல்லாமலேயே சிவில் இன்ஜினியரிங் படித்து விட்டார். என்னுடைய தம்பியின் வற்புறுத்தலினால தற்போது நிரந்தரமான வேலை இல்லை. ஐடி துறையில் வேலை கிடைக்குமா அல்லது சொந்த தொழில் ஏதாவது செய்யலாமா? இவருக்கு திருமணம் எப்பொழுது? அதாவதுங்க, சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் சொன்னபடி கடகம், கும்பம், விருச்சிகம் இந்த லக்கணங்கள்லாம் படிங்கன்னு சொல்லியிருந்தோம். இவங்க செலக்ட் பண்ணும்போது ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா மற்ற கிரக அமைப்புகள்லாம் ஏதாவது வீக்காக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். சென்னை, கடலூர், மேச லக்கணம், அதனால் அவர் வந்து அந்த சப்ஜெக்டுக்குள்ளார போயிருக்கார். மேசம், விருச்சிகம், கும்பம், கடகம் இவங்கெல்லாம் சிவில் இன்ஜினியரிங்கில் சாதிக்கலாம். இவருக்கு பத்தாம் பாவாதிபதி வக்கரம். அதாங்க இந்த கெரியர் வந்து யாருக்கெல்லாம் பத்து குடையவன் வக்கரம் ஆகுதோ அவங்க எல்லாமே நினைச்ச தொழில் ஒன்று கிடைச்ச வே தொழில் வேறையாக தான் இருக்கும். இப்போ அவருக்கு சூரிய திசை ஓடிக்கிட்டு இருக்கு. சூரியன் லக்கணத்துக்கு நல்ல யோகமான திசை.
ஓன் business அப்படின்னு நீங்கள் பண்ண முடியாது. என்ன காரணம்னா, இவருக்கு பத்தாம் பாவ பாவகத்தில் குரு வக்கரமாக இருந்து பத்துக்குடையவன் சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வக்கரமாகி போயிடுச்சு. யாருக்கெல்லாம் பத்துக்குடையவன் வக்கரமாகுதோ அவங்க படித்த படிப்பு கிடைச்ச வேலை வேறாக தான் இருக்கும். இப்போ ஐடிக்குள்ளார கோர்ஸ் இருந்தால் படிக்க சொல்லுங்கள். மேரேஜ் எல்லாம் இப்போதைக்கு ஒன்றும் அவசரப்பட வேண்டாம். ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஏழுலேயே செவ்வாய் ப்ளஸ் சுக்கிரன் இருக்குது. பத்துக்குடையவன் பன்னெண்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சிருச்சுன்னா இந்த சனி இவருக்கு வந்து சொந்த தொழில் பண்ணாருன்னா நஷ்டமாயிடும். புரியுதுங்களா? இப்போ எனக்கு பத்தாம் பாவாதிபதி புதன் வக்ரம். அந்த புதன் திசையில தான் நாங்கள் தொழிலே ஆரம்பித்தோம். அப்புறம் தான் அந்த ஜோதிட ஆய்வில் வந்து வக்ர ஆய்வெல்லாம் அந்த அப்போல்லாம் நான் பண்ணவே இல்லையே. தொழிலெலாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணோம்னா பத்துக்குடையவன் வக்ரம் ரெட்ரோகிரேட். நம்ம வந்து சாயர்னா முழம் சறுக்குதுங்கிறாங்களோ அதுதான் ரெட்ரோகிரேட். அப்போ பாவாதிபதியாக பார்க்கணும். புதன் வக்ரம்னா படிப்பறிவே இல்லாமல் போயிருக்கணும். படிச்சிருக்கேன்ல இத்தனை நூல்கள். அப்போ கோள்களை பார்க்காத அந்த பாவாதிபதியை பாருங்க. இப்போ இவர் பாருங்க, பாவாதிபதி வக்ரம். அவர் வந்து சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, கரெக்டான படிப்பு தான். மேச லக்கணத்துக்கு உண்டான படிப்பு, சனி செவ்வாய் படிப்பு. ஆனால் பத்தாம் பாவாதிபதி பனிரெண்டில், பத்தாம் பாவாதிபதி ரெட்ரோகிரேட். ஆக இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அப்போ நல்லா ஆய்வு பண்ணி, இப்போ எனக்கு இந்த வக்கரம் பெற்ற புத்தி ஓடிட்டு இருக்கிறதுனால நிறைய வக்கரத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி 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 வச்சுருக்கேன். இதெல்லாம் விரைவில் வீடியோவாக போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்த பிறகு வருங்கால ஜோதிடர்கள் எதையாவது வந்து ஒன்று நல்ல கோள் வக்கரம் பெற்றால் கெட்டதையும், கெட்ட கோள் தீய கோள் வக்கரம் பெற்றால் நன்மையும் செய்வாங்கிற கான்செப்ட்லேருந்து ஆனால் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாவக ரீதியாக வாங்க. அந்த பாவகம் இவருக்கு வீக்காக இருக்குது. இவர் எங்கே போகலாம்? பத்து பன்னெண்டுக்கு போயிடுச்சுன்னா எங்கேயாவது வெளிநாட்டு நிறுவனத்துக்கு வேலைக்கு போகலாம். இவர் என்ன செய்யணும்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு கோர்ஸ் ஃபுல் ஸ்டாக் மாதிரி ஏதாவது ஃபுல் ஸ்டாக் எடுத்து படிக்கலாம். அடுத்தது ஏஐ போகலாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். அந்த ஏஐலாம் படித்தாருன்னா வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வேலை கிடைச்சி போயிடுவார். கேள்வி பதில் இதாங்க ஸ்பெஷாலிட்டி. என்னென்னா, நம்ம ஒரு உங்களுக்கு கண்ணுக்கு நேராக காட்டுறோம், அந்த கண்ணுக்கு நேராக நீங்கள் பார்க்குறீங்க. அவங்களுடைய கேள்விக்கும் அவங்களுக்கு நடந்த நிகழ்வுகளுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா? இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். கேள்வி பதில் நிகழ்ச்சி இருநூத்தி பதிமூணில் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.